5 ரூபா காப்பித்தூள் 3 வாழைப்பழம் இருந்தால் உடனே கிச்சனுக்கு போய் இதை செய்து பாருங்க. கடைகளில் கூட காசு கொடுத்தா கிடைக்காது. காசு கொடுத்து வாங்கினாலும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. வீட்டில் வாழைப்பழம் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ மிச்சமாயிருச்சு. அதிலிருந்து ஒரு நான் 3 வாழைப்பழம் மட்டும் தனியாக எடுத்து தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 3 வாழைப்பழம் மட்டும்தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சுகர் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வந்து நம்ம கோல்டன் ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து நல்லா குறைவாக வச்சு செஞ்சிட்ருக்கும்போது சீக்கிரமாகவே இந்த மாதிரி கேரமல் நமக்கு ரெடியாகி வந்துடும். அடுப்பை வந்து நல்லா குறைவாக வச்சுட்டு வாழைப்பழத்துக்கு எல்லா பக்கமே படுற அளவுக்கு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு வாழைப்பழத்தில் கூட நமக்கு படாமல் இருக்கக்கூடாது. அதனால நல்ல பொறுமையாக இது எல்லாத்தையும் அடுப்பை குறைவாக வச்சுட்டு கிண்டி கொடுத்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கான மாவு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு முட்டை இருந்தால் போதும். நம்ம வந்து ஒரு அரை கிலோவிலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் செஞ்சிடலாம். இப்போ ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. அளவுகள் வந்து சரியாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சரியான பக்குவத்துக்கு வரும். இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன் ஆயில். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்போட அளவு ரொம்ப முக்கியம். ஒரு கப்பு ஆயில் வந்து நான் ஒரு முட்டையில் நல்லா பீட் பண்ணி விடணும். கொஞ்சம் நுர வர்ற அளவுக்கு நல்லா அந்த ஆயிலும் முட்டையும் நல்லா கலந்து விடணும். இப்போ இதே கப்பில் 2 கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நாட்டு சக்கரை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை இருந்தால் 2.5 கப் அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சுகர் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ 2 கப் அளவு சர்க்கரை போட்டிருக்கேன். 1 கப் அளவு ஆயில் போட்டிருக்கோம். ஸோ ஒரு முட்டை இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி விட்டுட்டு உங்ககிட்ட பேக்கிங் சோடா இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ வாசத்துக்காக ஏலக்காய் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன். சில பேருக்கு ஏலக்காயோட வாசம் பிடிக்காது. ஸோ அவங்க வந்து எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்தா நல்லாயிருக்கும். எந்த கப்பில் எடுத்தனோ அந்த கப்பில் வந்து 4 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். 4 கப்பு மைதா மாவு நமக்கு ஒரு முட்டை, 1 கப் அளவு ஆயில் எடுத்திருக்கோம், 2 கப் அளவு ஜீனி எடுத்திருக்கோம். இந்த அளவு சரியாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இல்லை நீங்கள் அதிகமாக மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டையை கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 250 கிராம் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், அப்படியே மடிப்பு மடிப்பாக விழுகணும். இப்படி கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட பக்குவம் எப்படின்னா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுகணும். இப்போ இதில் முக்கியமான ஒன்று சேர்க்க போகிறேன். இதுதாங்க காபி பவுட்ரு. நீங்கள் காபி பவுட்ரு சேர்த்து இதை செஞ்சு பாருங்கள். உண்மைக்குமே இந்த டேஸ்ட் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டீங்களேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. எந்த ஒரு பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காப்பி தூள், அதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை இந்த மாவில் நல்லா ஆட் பண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுறலாம்.
எல்லா இடத்துக்கும் நல்லா படுற அளவு கலந்து விடுங்க. இதுக்கு ஏலக்காய் எசன்சி எதுவுமே கூட தேவைப்படாது. நம்ம காப்பி தூளோட வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம மாவை கரைச்சி வச்சிட்டோம். இப்போ ஆல்ரெடி நமக்கு வாழைப்பழத்தை கேரமில்ல நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்து வச்சுருக்கோம். அடுப்பை நல்லா குறைவாக வச்சுருக்கேன். எல்லா இடமும் படுற அளவுக்கு ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி எடுத்து எல்லா இடத்துக்கும் நீங்கள் படுற மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்படி செய்யும்போது அழுத்தி செஞ்சிடாதீங்க, கீழே இருக்க வாழைப்பழம் மேலே வந்துடும். ஸோ அது நல்லா அப்படியே இருக்கணும். அப்படியே மூடியை போட்டு அடுப்பை நல்லா குறைவாக, எந்த அளவுக்கு குறைவாக வைக்கணுமோ வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். ஒரு கத்தியை விட்டு பார்க்குறேன், கொஞ்சம் கூட ஒட்டலை. இதை வந்து நம்ம அப்படியே திருப்பி போடணும். ஸோ அதை வந்து நீங்கள் கவனித்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரம் இருந்தால் ஓகே, தோசைக்கல். உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் ஒரு தட்டை கூட அப்படியே மூடி போட்டு பரட்டி வச்சிடலாம். ஆனால் மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி கீழ் சைடு கொஞ்சம் நமக்கு ப்ரௌன் ஆகணும். அதனால நான் வந்து இன்னொருக்கா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை ஹையில் வச்சு நான் குக் பண்ணுறேன். இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. 20 நிமிஷத்தில் நமக்கு அருமையான வந்து கேக், ரொம்ப ஹெல்த்தியான கேக் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் இதை நீங்கள் செய்து கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.